கண்டுபிடிக்க போனேன். அப்ப நான் கப்பலோட இன்னொரு பக்கத்துக்கே போயிட்டேன். அங்க ஒரு அறையில
மகாமாயா, மகாமாயா!
திரிபுவனத்தின் வெற்றிக்கு என் பாராட்டுக்கள் kalvakra.
இது வெறும் ஆரம்பம்தான் மகாமாயா. ஆனால் இப்பொழுது எனக்கு இவ்வாறான சிறிய வெற்றிகள் அவ்வளவாக பிடிக்கவே இல்லை.
உன் எண்ணங்களை பாராட்டுகிறேன் kalvakra. அருமையாக சொன்னாய். பல காலமாக இது சமுத்திரத்தின் அடியில் யார் கண்ணிலும் படாமல் விழுந்து கிடந்திருக்கிறது. ஒரு நாள் திடீரென்று ஒரு மீனவனுக்கு ஒரு மீனின் வயிற்றில் இது கிடைத்திருக்கிறது. நானும் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திற்காகத்தான் பல நாட்கள் காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆம் மகாமாயா, உன் பேச்சை கேட்டு நடந்து கொண்டதால் தான் இந்த திவ்ய சக்கரத்தை நாம் தேடி எடுத்து விட்டோம்.
வெற்றிக்கு ஆரம்பம் இதுதான் kalvakra. இந்த முழு உலகத்தையும் மிக சுலபமாக வென்றுவிட்ட ஒரு அரிய சந்தர்ப்பத்தை உனக்கு கொடுத்திருக்கிறது.
என்ன சொல்கிறாய் மகாமாயா? விளக்கிச் சொல்.
இன்னும் அதற்கான நேரம் வரவில்லை kalvakra.
அந்த நேரம் எப்பொழுதுதான் வரும்?
விரைவில் வந்துவிடும். அதுவரையில் இந்த திவ்ய சக்கரத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள் kalvakra, அதுதான் முக்கியம்.
krishna, உனக்கும் காலவக்ரனுக்கும் சண்டை நடந்தப்போ அவனோட வாள் உடைஞ்சு போச்சுல்ல? அப்ப இந்த சக்கரம் கீழே விழுந்து என் காலுக்கடியில வந்தது. அதை எடுத்து நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
அதை பார்த்தீர்களா? அது எவ்வளவு அழகாக மின்னுகிறது. நிச்சயமாக ஏதாவது திவ்ய மந்திரத்தால் இதை செய்திருப்பார்கள்.
அவ்வாறே இருந்தாலும் இந்த சக்கரத்தில் அப்படி என்ன முக்கியத்துவம் இருக்கிறது என்று தெரியவில்லையே. காலவக்ரன் எதற்காக இதை இவ்வளவு பாதுகாப்போடு வைத்திருந்தான்? <laughs> இந்த ரகசியம் காலவக்ரனோடு கடலுக்கு அடியிலேயே நிரந்தரமாக புதைந்து போய்விட்டது.
kalvakra, எழுந்திரு, எழுந்திரு kalvakra, எழுந்திரு, எழுந்திரு, எழுந்திரு kalvakra, எழுந்திரு.
என்னை அவமானப்படுத்திய அந்த பாலகர்களை நான் எப்படியாவது பழி வாங்கியே தீருவேன்.